ரெண்டு பேர் இருக்கிறாங்க, மரியாள் மார்த்தாள் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி தாவீது சொன்ன தாவீதை பற்றி நான் சொல்றேன்ல, தாவீது அப்படி இருந்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதிய ஏற்பாட்டில் மார்த்தாள் மரியாள் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் இயேசு கிறிஸ்து வந்துட்டார் சொல்லிட்டு மார்த்தாள் என்ன பண்றாங்க அப்படின்னா ஃபிஷ் ஃப்ரை எல்லாத்தையும் சமையல் செஞ்சுன்னுக்கிறா. மரியாள் வந்து பிரசங்கம் கேட்டுனுக்கிறா. உடனே மார்த்தாளுக்கு வந்து கோபம் வந்துச்சு. நான் மட்டும் இங்கே கஷ்டப்பட்டு மீன் அரைஞ்சுனுக்கிறேன், வெங்காயம் வெட்டினுக்கிறேன், தக்காளி வெட்டினுக்கிறேன், நீ என்னடா இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சினுக்கிறேன், நீ மட்டும் என்னடானா உட்காந்து கூலாக உட்காந்து வார்த்தையை கேட்டுனுக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு கோபம் வந்து அவள் மார்த்தாள் என்ன சொல்கிறா அப்படின்னா, ஏதோ ஒன்று சொல்லும் போது, ஆண்டவரே மார்த்த மரியாள் ஏன்னா நான் உங்களை கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேனே, இப்படி அவன் மட்டும் ஃப்ரீயாக இருக்கிறாளே அப்படின்னு சொல்லும் போது இயேசு கிறிஸ்து சொல்றாரு, மார்த்தாளே நீ அநேக விஷயங்களை குறித்து கவலைப்படுகிறாய் அப்படின்றார். அநேக விஷயங்கள், இன்னைக்கு நிறைய பேர் அநேக விஷயங்களை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீங்க. ஆண்டவர் பார்க்கிறாரு, அதெல்லாம் காட்டிலும் அநேக விஷயங்களை நீ பார்த்து கவலைப்படுகிறாய், ஆனா அதெல்லாம் காட்டிலும் மரியாதை பார்த்து